இதை கற்பனை செய்யுங்கள். டிசம்பர் 31, ஏதோ ஒரு டிசம்பர் 31 அல்ல, உங்கள் வாழ்நாள் முழுவதும் வரும் ஒவ்வொரு டிசம்பர் 31ஆம் தேதியும். உங்கள் இலக்குகளை நீங்கள் நசுக்கிவிட்டீர்கள். உங்கள் வங்கிக் கணக்கில் நீங்கள் நினைத்ததை விட அதிக பவுண்டுகள் குவிந்துள்ளன. நீங்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறீர்கள். நம்ப முடியாததாக தெரிகிறது இல்லையா? யூரோ மில்லியன்ஸ் வெல்வது போல. இது ஒரு கற்பனை என்று பெரும்பாலான மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் கனவு காண்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் உள்ள வித்தியாசம் அதிர்ச்சியூட்டும் வகையில் எளிமையான ஒரு பழக்கத்தில்தான் உள்ளது என்று நான் சொன்னால் என்ன? அதை நீங்கள் ஏன் தவறவிடுகிறீர்கள் என்பதை இப்போது நீங்கள் கண்டுபிடிக்கப் போகிறீர்கள். நாம் அனைவரும் அங்கு இருந்திருக்கிறோம். ஜனவரி 1 பிரம்மாண்டமான லட்சியங்கள். ஜனவரி 31 என்ன தீர்மானம்? இது ஊக்கமின்மை அல்ல, இது ஒரு முறை இல்லாதது. ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் செய்ய முயற்சிப்பதில் நீங்கள் மூழ்கிவிடுகிறீர்கள். நானும் அங்கே இருந்திருக்கிறேன். என் சக்கரங்களை சுழற்றிக் கொண்டு லண்டன் டாக்ஸி டிரைவர் நெரிசலில் சிக்கியது போல எங்கும் வேகமாகச் செல்ல முடியாமல் தவித்தேன். நிலையான வருடாந்திர வெற்றிக்கு ஒரு சிக்கலான உத்தி தேவையில்லை. ஆனால் ஒரு கப் டீ போடும் நேரத்தை விட குறைவான நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றுதான் ரகசியம் என்றால் எப்படி இருக்கும்? இது எந்த ஒரு விலையுயர்ந்த செயலியோ அல்லது குருவின் பாடமோ அல்ல. இது தினசரி சுயபரிசோதனை என்று அழைக்கப்படுகிறது. மேலும் நீங்கள் வியந்து பார்க்கும் ஒவ்வொரு வெற்றிகரமான நபரின் பின்னாலும் உள்ள அமைதியான சக்தி இதுதான். இது உங்கள் தனிப்பட்ட பாதையை சரிசெய்யும் அமைப்பு. ஆண்டுக்கு ஒரு முறை பேரழிவை சரிசெய்வதற்காக காத்திருப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் உங்கள் கப்பலை நுட்பமாகச் செலுத்துவதை கற்பனை செய்து பாருங்கள். அதைத்தான் இந்த சுயபரிசோதனை உங்களுக்கு தருகிறது. இது தற்செயல் அல்ல. பிரபஞ்சம் அல்லது அல்காரிதம் உங்களை இங்கே கொண்டு வந்துள்ளது. ஏனென்றால் நீங்கள் விரும்புவதை நிறுத்திவிட்டு ஜெயிக்கத் தயாராகிவிட்டீர்கள். இது எப்படி வேலை செய்கிறது என்று சொல்கிறேன். ஒவ்வொரு நாளின் முடிவிலும் 5 நிமிடங்கள் ஒரு பேனா, ஒரு சாதாரண நோட்புக் அல்லது உங்கள் போனின் நோட்ஸ் செயலியை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 3 பொன்னான கேள்விகளை மட்டும் உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். 1. இன்று என்ன நன்றாக நடந்தது? வெற்றிகளை அங்கீகரியுங்கள். அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி. ஒரு 5 பவுண்டை கூடுதலாகச் சேமித்தீர்களா? அந்த பிரசன்டேஷனை சிறப்பாக செய்தீர்களா? இரண்டாவது, நான் எதை மேம்படுத்தலாம்? நேர்மையாக இருங்கள். நீங்கள் எங்கே தவறு செய்தீர்கள்? சமூக ஊடகங்களில் 1 மணி நேரத்தை வீணடித்தீர்களா? மூன்றாவது, நாளைக்கான என் திட்டம் என்ன? ஒரு உறுதியான செயல். 5 அல்ல, 10 அல்ல, 1 மட்டும். இது தெளிவையும் கவனத்தையும் மறுக்க முடியாத வேகத்தையும் உருவாக்குகிறது.
பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த பழக்கத்தை தொடங்கியபோது அது முட்டாள்தனமாக தோன்றியது. 5 நிமிடங்கள் என்ன செய்துவிடப் போகிறது என்று நான் யோசித்தேன். ஆனால் ஒரு மாதத்திற்குள் எல்லாம் மாறியது. நான் வடிவங்களை கவனிக்க ஆரம்பித்தேன். என் பணம் உண்மையில் எங்கே செல்கிறது? எது என் ஆற்றலை உறிஞ்சுகிறது? எது உண்மையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? அந்த தெளிவு பெருகியது. ஆண்டின் இறுதியில் நான் உடற்பயிற்சி இலக்குகளை அடைந்தேன். என் வருமானத்தை இரட்டிப்பாக்கினேன். நான் அறிந்திராத ஒரு நம்பிக்கையை உணர்ந்தேன். பெரும்பாலான மக்கள் திறமை அல்லது வளங்கள் இல்லாததால் தோல்வியடைவதில்லை. தினசரி விழிப்புணர்வு இல்லாததால் அவர்கள் தோல்வியடைகிறார்கள். இந்த சுய பரிசோதனை, உங்கள் தினசரி தணிக்கை, உங்கள் பாதை திருத்தம், கூட்டு வளர்ச்சிக்கான உங்கள் ரகசிய ஆயுதம். ஆக இதோ உங்கள் சவால். இன்றிரவு வெறும் 5 நிமிடங்கள் ஒதுக்குங்கள். அந்த 3 கேள்விகளை பயன்படுத்துங்கள். அடுத்த 7 நாட்களுக்கு இதைச் செய்யுங்கள். நீங்கள் நிச்சயமாக பலன்களை பார்ப்பீர்கள். உங்கள் சிறந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் இப்போது தொடங்குகிறது. நாளை நீங்கள் மேம்படுத்தப் போகும் ஒரு விஷயத்தை கீழே கமெண்ட் செய்யுங்கள். மேலும் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். ஏனென்றால் ஒரு பாரம்பரியத்தை உருவாக்க நான் உங்களுக்கு உதவ இங்கே இருக்கிறேன்.